ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழு காரணமாக அவர்களின் சம்பளம் இந்த முறை இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை பொறுத்து தான் டிசைட் பண்ணுறாங்க. அது எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயில்ஸ் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் பணவீக்கம் மற்றும் பொருளாதாரத்தின் அடிப்படையில் மாற்றி அமைத்து வருகிறது. அந்த வகையில் ஏழாவது சம்பள குழுவானது இந்த டிசம்பர் மாதத்துடன் நிறைவடையும் நிலையில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியிலிருந்தே எட்டாவது ஊதிய குழுவின் கொள்கைகள் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எட்டாவது ஊதிய குழு செயல்பாட்டுக்கு வர கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் எடுக்கும் என்பதால் அவற்றிற்கான நிலுவைத் தொகை கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பளம் மற்றும் பென்ஷன் அகவிலைப்படி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுற மெயினான ஃபேக்டர் பார்த்திங்கன்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை பொறுத்து தான் அவங்களோட சம்பளம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து மூணு ச ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வரை உயரும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக ரெண்டு சதவீதம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அனைவரது சம்பளம் மற்றும் பென்ஷன் கிட்டத்தட்ட இரட்டிப்பாகும் அப்படின்னே சொல்லப்படுகிறது. இதனால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.